ஸ்டாலினுடன் திடீர் சந்திப்பில் தவெக தலைவர் விஜய், பதட்டத்தில் தொண்டர்கள், குவியும் போலீசார். தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகின்ற சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு அரசியல் கட்சிகள் பல்வேறு அரசியல் கொள்கை நோக்கங்களுடன் தனது பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளன. இந்த பிரச்சாரத்தை தொடங்கிய காரணத்தினால் அரசியல் களமானது மிகவும் சூடுபிடித்துள்ளது. இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் தலைவர் விஜய் சமீபத்தில் கரூரில் நடத்திய தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த விவகாரம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த துயர சம்பவமானது தமிழக வெற்றிக் கழகத்தையே ஒரு ஆட்டு ஆட்டிவிட்டது. அது மட்டுமில்லாமல் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாருமே வெளியில் தலை காட்ட முடியாத அளவிற்கு தலைமறைவாகி விட்டதாகவும் தகவல்கள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதன் காரணத்தினாலேயே சமீப இரண்டு வார காலமாகவே தவெக நிர்வாகிகளும் அமர்ந்து போய் இருப்பதாகவும், அதாவது எந்த அறிக்கையும் எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் தலைமறைவாகவே இருந்து வருவதாகவும் தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த வழக்கின் அடிப்படையில் தற்போது தவெகவின் பொதுச் செயலாளராக இருக்கும் இரண்டாம் கட்ட தலைவர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களை போலீஸ் தீவிரமாக தேடி வருவதாகவும் ஒரு பக்கம் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அது மட்டுமில்லாமல் கரூர் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பதற்கு தவெக தலைவரான விஜய் அதாவது கரூருக்கு செல்ல இருப்பதும் தாமதமாகிக் கொண்டே வருகிறது. இது தொடர்பாக தனிநபர் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டு வழக்கு தொடர்பாக விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அதே சமயம் கட்சியின் நிர்வாகிகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்களை கைது செய்யவும் போலீசார் தீவிரம் காட்டி வருகிறார்கள். இதனால் இந்த சூழலில் இருந்து எப்படி மீண்டு வருவது என விஜய் ஆலோசித்து வர அவருக்கு எதிராகவும் ஆதரவாகவும் பலரும் தங்கள் கருத்துக்களை தெரிவித்த வண்ணம் இருக்கின்றனர். இந்த நிலையில் விஜய் இந்த வாரம் இறுதிக்குள் கரூருக்கு நேரடியாக சென்று பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தை சந்திக்க திட்டமிட்டுள்ளதாக அவரது கட்சி சார்பில் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இது குறித்து இமெயில் மூலமாக தலைமையில் இருந்து காவல்துறைக்கு பாதுகாப்பு கேட்டும் அனுமதி கேட்டும் கடிதம் அனுப்பியிருப்பதாக தகவல்கள் கிடைத்துள்ளது. காவல்துறை பாதுகாப்பு மற்றும் அனுமதி தர மறுக்கும் நிலையில் மாவட்ட ஆட்சியரை நேரடியாக சந்தித்து பாதுகாப்பு வேண்டி தமிழக வெற்றிக் கழகம் கட்சியினர் திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதை மட்டுமல்லாமல் இந்த வார இறுதிக்குள் பாதிக்கப்பட்ட நபர்களை நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவிக்க விஜய் திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் அது மட்டுமில்லாமல் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அதாவது புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட இரண்டாம் கட்ட தலைவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கலாமா என்று நடிகர் விஜய் திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. கரூர் சம்பவத்திற்கு பிறகு தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் மாயமாகிவிட்டார்கள். ஒருவர் விடாமல் எல்லோரும் கிட்டத்தட்ட தலைமறைவாகிவிட்டார்களாம். விஜய் மட்டும் இருக்கிறார். ஆனால் அவரும் கூட பனையூர் வீட்டில் தஞ்சம் அடைந்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி கடுமையான எதிர்ப்புகளை சந்தித்து வருகிறது.
கரூர் விவகாரத்தை எதிர்கொள்ள வேண்டியது பொதுச் செயலாளர் கடமை. ஆனால் அதே புஸ்ஸி ஆனந்த் இந்த விவகாரங்களை எதிர்கொள்ளாமல் தலைமறைவாகிவிட்டார். அவரின் முன்ஜாமீன் மனுவானது சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தள்ளுபடியாகிவிட்டது. அந்த மனுவிற்கு எதிராக மேல்முறையீடு இன்னும் செய்யப்படவில்லை. கரூர் சம்பவம் நடந்த அன்று திருச்சி பைபாஸில் அவரின் போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டுள்ளது. அதன் பின் அவர் போனை ஆன் செய்யவே இல்லையாம். அப்படியே தலைமறைவாகிவிட்டாராம். அங்கிருந்து அவர் ஏற்காடு சென்றதாக நிறைய தகவல்கள் வெளியாகின. அங்கே ரிசார்ட் ஒன்றில் அவர் பதுங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதன் பின்னர் அவர் வீரப்பன் வாழ்ந்த சத்தியமங்கலம் காட்டிற்கு ஓடிவிட்டார் என்று ஒரு பக்கம் கூறப்படுகிறது. அவர் வங்கக்கடலில் கப்பல் ஒன்றில் பதுங்கியிருக்கிறார் என்றும் கூறப்பட்டு வந்த நிலையில் இப்போது அவர் எங்கே இருக்கிறார் என்பதே தெரியவில்லையாம். இன்னொரு பக்கமோ நிர்மல்குமார் தலைமறைவாகி இருக்கிறார். இதுபோக ராஜ்மோகன், ஜான் ஆரோக்கியசாமி, அருண் ஆகிய தலைவர்களும் தலைமறைவாகி உள்ளனர். லயோலா மணி சில போஸ்டுகளை போட்டாலும் அதை டெலீட் செய்து கட்சிக்கு மேலும் சிக்கல்களை ஏற்படுத்தி வருகிறது. கலவரத்தை தூண்டும் விதமாக போஸ்ட் செய்த ஆதவ் அர்ஜுனா தற்போது டெல்லியில் இருக்கிறார். அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோர்ட் உத்தரவிட்டிருக்கிறதாம். அவரை சும்மா விடக்கூடாது, அவரை வெறுமனே பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது என்று மதுரை உயர்நீதிமன்ற பெஞ்ச் எச்சரிக்கை சேர்த்துள்ளது. இப்படிப்பட்ட நிலையில்தான் கட்சி மொத்தமாக அல்லோலப்பட்டு கிடக்க இருக்கிற நிலையில் இதனை அடுத்து தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் இருந்து புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்ட இரண்டாம் கட்ட தலைவர்களை நீக்க வேண்டும் என்று கோரிக்கைகளை விஜய்க்கு நெருக்கமான சிலர் வைத்திருக்கிறார்களாம். இதன் காரணத்தினால் இரண்டாம் கட்ட தலைவர்களை மொத்தமாக நீக்க விஜய் திட்டமிட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது புஸ்ஸி ஆனந்த் உட்பட எல்லோரையும் நீக்கலாம் என்று விஜய் நினைக்கிறார் என்று அவரது நெருங்கிய வட்டாரங்களிலும் தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் கட்சியில் பெரிய நடவடிக்கைகளை எடுக்கவில்லை. தனக்கு ஒரு பிரச்சனை என்றதும் உடன் நிற்காமல் தலைமறைவாகிவிட்டனர். அதனால் தனக்கு விசுவாசமாக இருக்கும் தலைவர்களை மட்டுமே கட்சிக்குள் எடுக்க வேண்டும், மற்றவர்கள் வேண்டாம் என்ற திட்டத்தில் விஜய் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. தன்னுடன் நெருக்கமாக நீண்ட காலமாக நட்பாக இருக்கும் சில அரசியல் நண்பர்களை கட்சிக்குள் கொண்டு வரலாம், இனியும் இவர்களை நம்பியிருக்க வேண்டாம் என்ற திட்டத்தில் விஜய் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த செயலை அமல்படுத்துவதற்காக கட்சியில் மூத்த நிர்வாகிகள் மட்டுமல்லாமல் அவரை நெருங்கிய நிர்வாகிகளிடம் அதற்கான ஆலோசனை நடத்தி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சூழ்நிலையில்தான் தமிழக அரசு சார்பில் தனி விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டு ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் விசாரணைகளும் நடைபெற்று வருகிறது. நீதிபதி அருணா ஜெகதீசன் தற்போது கரூர் மாவட்டத்தின் பல இடங்களிலும் குறிப்பாக வேலுச்சாமிபுரம் பகுதியில் சம்பவம் நடைபெற்ற இடத்தை நேரில் பார்வையிட்டு சாட்சியங்கள் மற்றும் ஆதாரங்களை சேகரித்து வருகிறாராம். அவரது தலைமையிலான ஆணையம் காவல்துறை அதிகாரிகள், மாவட்ட நிர்வாகம், சாட்சியர்கள் மற்றும் உயிரிழந்தோரின் குடும்பத்தினரிடம் வாக்குமூலங்களையும் பதிவு செய்கிறது. இதன் மூலம் கூட்ட நெரிசலுக்கான நேரடி மற்றும் மறைமுக காரணங்களை துல்லியமாக அறிந்து எதிர்காலத்தில் இத்தகைய விபத்துக்கள் நிகழாமல் தடுக்க தேவையான பரிந்துரைகளை அரசு முன்வைக்க இருக்கிறது.
இந்த சூழ்நிலையில்தான் தமிழக அரசு அதிகாரப்பூர்வமாக ஒரு உத்தரவை வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் இது அரசின் கவனத்தையும் பொதுமக்களின் நம்பிக்கையையும் ஒரு சேர பெற்றிருக்கிறது என்றே தகவல்கள் சொல்லப்பட்டு வருகின்றன. எதிர்வரும் வாரங்களில் நீதிபதி அருணா ஜெகதீசன் குழுவானது மேலும் பல முக்கிய அதிகாரிகள் மற்றும் சாட்சியர்களை விசாரிக்க இருப்பதாகவும் கூறுகிறது. இந்த விசாரணையின் முடிவுகளானது தமிழக அரசின் நடவடிக்கைகள் மற்றும் வரவிருக்கும் தேர்தல் சூழ்நிலையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என அரசியல் வட்டாரங்களும் கணிக்கின்றன. இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையில்தான் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பிலும், அதாவது விஜயின் சார்பிலும் வழக்குகள் தொடரப்பட்டு அந்த அவர் புகாரின் அடிப்படையில் ஏற்பட்ட அந்த வழக்குகளை சந்தித்து வருகிறார்களாம். அது மட்டுமில்லாமல் தமிழக வெற்றிக் கழகம் மற்றும் விஜய் மீது பல புகார்கள் எழுந்து வருவதாகவும் பொதுமக்கள் மத்தியில் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த சூழ்நிலையில் கரூரில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் இந்த துயர சம்பவம் நடந்ததால் பல்வேறு வழக்குகள் தொடரப்பட்டு தமிழக வெற்றிக் கழகம் உச்சநீதிமன்றத்தில் வழக்குகளை சந்தித்து வருகிறது. இந்த நிலையில் பார்த்தால் தமிழக வெற்றிக் கழகத்தின் இந்த செயல்பாடுகள் பல்வேறு வகையில் பின்தங்கியவாறு இருந்து வருவதாகவும் தற்போதைய சூழலில் கட்சியே கவலைக்கிடமாக இருந்து கலைக்கும் சூழ்நிலைக்கு செல்ல இருப்பதால் தமிழக தலைவர் விஜய் அவர்கள் சற்று முன் ஒரு அதிர்ச்சி முடிவை எடுத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இன்னும் ஓரிரண்டு நாட்களில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து தவெக தலைவர் விஜய் அவர்கள் இந்த துயர சம்பவம் குறித்து கேட்டறிய உள்ளதாகவும் தகவல்கள் சொல்லப்பட்டு வருகின்றன. இதன் காரணத்தினால் தற்போது தவெக நிர்வாகிகள் மேல்மட்ட தலைவர்களை கூப்பிட்டு அவர் தமிழக வெற்றிக் கழகத்தில் ஆலோசனை கூட்டம் நடத்த இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.